அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ஒரு இளம் வயது சாமியார் தோஷம் கழிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வயசு பிள்ளைகிட்ட பல லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாருன்னு சொல்லி போட்டாங்க. சரி, இது தோஷம் கழிக்கிறது, செய்வனை செய்கிறது, செய்வனை எடுக்கிறது, செய்வனை பண்ணுறது, மந்திரம் பண்ணுறது, சூனியம் பண்ணுறது, கடவுளை பேய் இருக்கா இல்லையா, இந்த ஒரு குழப்படியில் பெரிய குற்றம். நாங்கள் ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த வீட்டில் ஒரு பையன் குடிகாரன். அவன் வீட்டில் சண்டை போடும்போது அந்த அவனுடைய மனைவி வந்து, அண்ணே பாருங்களேன் கலாட்டா பண்ணுறாங்கன்ட்டு, குடிகாரனாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகிட்ட கலாட்டா பண்ணுறேன்னு போனோம். அவன் அமைதியாக தான் இருந்தான். எங்கள் வீட்டில் அவன்லாம் குடிகாரன், அவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன், அவங்ககிட்டலாம் போனால் மரியாதைலாம் பேசி நீ உள்ளவான்னு சொல்லி என்னை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டும் கெட்டா கதைங்க. அங்கேயும் போக முடியல, எங்கேயும் போக முடியல, இறக்கமும் பண்ண முடியல. மீறி போனால் சோறு கிடையாது, நியாயம் பேசலைன்னா மனசாட்சி குத்துச்சு. பார்த்தா திடீர்னு ஒரு ரெண்டு நாளில் அந்த பையன் குடிச்சிட்டு கு குடி போதையில் வீட்டில் சூசைட் பண்ணிக்கிட்டான். சூசைட் பண்ணிக்கிட்டான். மனசுக்குள்ளே கஷ்டம், ஐயோ அந்த பிள்ளைக்கு ஏதாவது சூசைட் சொல்லியிருக்கலாமே, ஏதாவது காப்பாற்றிருக்கலாமான்னு கேட்டாலும் ஒரு வயசு குழந்தையோட சூசைட் பண்ணிக்கிட்டான். இப்போ இந்த சூசைட் பண்ணதுக்கு பெருசு இல்லை, சூசைட் பண்ணதுக்கு பிறகு பயத்தை பாருங்க. அந்த செத்து போனவன் பேயா மாறி அந்த ஊட்டையே பிடிக்கிற மாதிரி மக்களுக்குள்ள பயமா உண்மையா. எனக்கு கூட ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அதாவது பேய் இருக்கா இல்லையான்னு கேட்டால் சாபம் இருக்குது. ஒரு மனுஷன் அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவனை கொடுமைப்படுத்தி கொன்னுக்கிட்டீங்கன்னா அதனுடைய சாபங்கள் வரலாம். அது பேய் ரூபத்தில் வரலாம், மனித ரூபத்தில் வரலாம், இருக்கலாம். ஏன்னா கடவுள்னு இருக்கும்போது, பிசாசுன்னு ஒன்று இருக்கும்போது, பேயின்னு இருக்கும்போது சாபம்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அது ஆராய்ச்சிக்கு போகலை. அப்போது இங்கே போக வேண்டான்னு தடுத்த எங்கள் வீட்டம்மாவுக்கு அது பேயாக வந்துடணும், பேய் பையன். கீழ் வீட்டில் ஒரு பொண்ணு, படித்த பொண்ணு, பல டிகிரி படித்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பேய் பையன். அவங்க அம்மாவுக்கு அதுக்கு மேலே பையன். ஓவர் ஹெட்ஸாக போய் திடீர்னு அந்த அம்மா ரோட்டில் அங்கேயே வீட்டுக்குள்ளே உருளுது. என்னென்னு கேட்டால் இந்த பிடிச்ச பையன் அந்த அம்மா மேலே ஏட்டான்னு சொல்லி வீட்டையே காலி பண்ணிட்டு ஓடிவிட்டாங்க. இப்போது செத்து போனால் பேயா வருமா இல்லையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நானும் பேய்க்கு பயந்தேன். ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். ஒரு நாள் நைட் இருக்கும், நான் மார்க்கெட்டிங் வேலையை முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நாய் குலைக்குது, கல்லை வச்சுக்கிட்டு வரேன். சில நாய்ங்களை சுச்சு சுச்சுன்னு பேசுவேன், அது அடங்கிரும். சில நாய் ஆக்ரோஷமாக குலைக்கும் போது கல்லையோ கம்பையோ தூக்குனா பக்கத்தில் வராது. வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஒருவர் திடீர்னு பார்த்துட்டு, அண்ணே இருங்க, அக்கா கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், ஃபோன் போட்டு கொடுங்கன்னாரு. சரின்னு ஃபோனை போட்டு கொடுத்தேன். அக்கா, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அங்கே பிரியாணி பண்ணணும், எதிர்பார்த்த அளவுக்கு ஆள் வரல, மிச்சமாகி போச்சுக்கா, தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, அதிகமாக இருக்குது, அண்ணங்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன், ஃப்ரிட்ஜில் வச்சு அண்ணனுக்கும் கொடுங்க, காலையிலையும் சாப்பிட்டுக்காங்க, கொடுத்து அனுப்பணுமான்னு கேட்டான் மரியாதையோட. சரி, நல்ல பாசம். உடனே எங்கள் வீட்டம்மாவும் கொடுத்து விட்டாங்க. அவன் சும்மா இல்லாமல், என்ன கையில் கறி பிரியாணியோட போறீங்க, கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம்தான், எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும்னு பயத்தை முறுத்திட்டான். எனக்கு பேய் பயம் கொஞ்சம் படித்து வேதத்துக்குள்ளே இருந்ததுனால சின்ன வயசில் இருந்துச்சு, அப்புறம் குறைஞ்சிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே சொல்லிட்டு வரேன். வேப்ப மர உச்சியிலே பேய் ஒன்று ஆடுதுன்று மதிகட்ட பெரியவர்கள் சொல்லி வச்சாங்கன்னு அந்த பாட்டை அரைகுறையாக நினச்சிட்டு பாட்டுக்கிட்டு வரேன். எங்கள் வீடு படிக்கட்டு ஏறுற நேரத்தில் ஆட்டோவிலேருந்து ஒரு நாய் லொல்லுன்னு ஒரு கொலை குலைச்சிட்டு பாஞ்சுது பாருங்க. அவ்வளோதான். இவன் ஏற்கனவே பேய் கதை சொன்னானா, இந்த கதை நாய் குலைச்சிதான் அள்ளு விட்டு போச்சு. ஸோ இது ஒரு பயம். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை, நாள் பார்க்கறதும் இல்லை. அப்போ இது கிறிஸ்தவங்களும் பார்க்குறாங்களேன்னு கேட்டால் அவங்களுக்கு வேதத்தை குறித்து உண்டான அறிவுகள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஃபாதர்கள் என்னதான் வேதத்தை குறித்து மணிக்கணக்கில் பேசினாலும் உலக மார்க்கமானது நம்மளை தள்ளிடுது, சில நேரங்களில் வம்பு பிடிச்ச வேலையாயிடுது. அதனால் ஒவ்வொரு மனிதனும் எந்த மார்க்கத்தில் இருக்கிறானோ அந்த மார்க்கத்துடைய நீதி, நேர்மை, நிதானம், அறியாமை, புத்தி, புத்தி தெளிவு இதில் அவன் வளர்ந்து வந்தால் மட்டுமே அவன் படித்த மனிதனுக்கு ஒப்பாகிறான். அதாவது படிக்காமலேயும் மனுஷன் வாழ்கிறான், படிக்காமையும் பணம் சம்பாதிக்கிறான். படித்த ஒருவனால் கார் செய்ய முடியும், படித்த ஒருவனால் விமானம் செய்ய முடியும், படிக்காதவரால் வியாபாரம் செய்ய முடியும். நாங்கள் ஒரு எம்பிஏ பாடத்திட்டத்தினுடைய ஆசிரியர், அது நான் உண்மையாக ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நானும் படிக்காமல் வியாபாரம் பண்ண வந்துட்டேன். ஆனால் படித்தால் மட்டும்தானே சில தொழில்களை செய்ய முடியும். இந்த செல்ஃபோனை ஆப்ரேட்டிங் பண்ணால் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். அப்போ இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த செல்ஃபோனை எல்லாரும் ஆப்ரேட்டிங் பண்ணுறாங்கன்னா கிடையாது, அது தெரிஞ்சவங்க படித்தவங்க தான் பண்ண முடியும், அவங்கள்ட்ட கற்றுக்கிடுவோம். இதே மாதிரி தான் வேதங்களை நம்ம கற்றுக்கிட வேண்டியிருக்கு. ஒரு இந்து மதத்தை குறித்து அவங்களுடைய மார்க்கத்தை குறித்து கேட்டால் இந்துக்களாக இருக்கிற எழுபது பர்சன்ட் ஆளுங்களுக்கு ஒரு பேசிக்கலாக ப பக்தி தான் இருக்குது. அதர் மதத்தை திட்டுறாங்களே தவிர அவங்க மதத்தை பற்றி அவங்களுக்கு தெரியல. அந்த மத தலைவர்களும் அடுத்த மதத்தை குறை சொல்கிறாங்களே தவிர தங்கள் மக் மக்கள்கள் இருக்க குறைய நிவர்த்தி பண்ண மாட்டேங்கிறாங்க. தங்க கண்ணில் இருக்க உத்தரத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அதுக்காக சண்டையை போட்டிருக்காங்க. அது எல்லா மதத்துலையும் இருக்குது. இஸ்லாத்து மதத்தில் எடுத்தாலும் அவங்களுடைய நியாயம், நீதி, தர்மம், உண்மை, பகுத்தறிவுங்கிறது அறியாமையே இருக்குது.
இந்து மதத்தை எடுத்தாலும் அந்த அறியாமை இருக்குது, கிறிஸ்தவ மதத்தை இருந்தாலும் அறியாமை இருக்குது. இதில் என்னுடைய தயவான வேண்டுகோள் இருந்தாலும், நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால பெருமைப்படுறோம், நம்மளுக்கு ஒரு மதம் தாண்டி இல்லை. என்னுடைய மத குருமார் வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா போயான்னு சொல்லி நான் வேறு மதத்துக்கு மாறிக்கிடலாம். ஆனால் மிக்க அதர் கண்ட்ரியில் அது பண்ணவே முடியாது. அது ஒரு சுதந்திரம். தலைவன் தலைவாக இருந்து சரியாக இருந்தால் மக்கள் நல்லா இருக்க முடியும். தலைவன் சரியில்லைன்னா மக்கள் வெட்டிக்கிட்டு தான் சாவுவாங்க. அப்போ தலைவர்களுடைய வழி சரியில்லாமல் போனாலும் மக்கள் தங்களை மாற்றிக்கொள்வதற்கு வழி வேண்டும். அப்போ அறியாமைகளை பற்றி கற்றுக்கணும். பேய்னா என்ன, அது எதுக்காக செய்யும், அது நம்மளை சேதப்படுத்துமா தெளிவுபடுத்துமான்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு வரும்போது இந்த செய்வனை, பேய், திஷ்டி கழிக்கிறது, குத்துறது, கொலை பண்ணுறதுலேருந்து தெளிவாயிடலாம். அதனால் மக்களுக்கு தேவை படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மதமும் மதம் சார்ந்த சட்டங்களும் சட்டம் சார்ந்த அறிவும் அறிவு சார்ந்த செயல்களும் கோஆப்ரேட்டிவும் கண்டிப்பாக தேவையாக இன்றைய காலகட்டத்துக்கு தேவையாக இருக்குது. இல்லைன்னா மக்கள் போய் கள்ளசாமியார்ட்டையும் கள்ள ஃபாதர்கிட்டையும் கள்ள மாந்திரிகம் பண்ணுற இஸ்லாத்திகள்கிட்டையும் போய் தங்களை ஏமாந்துக்கிட்டு தான் இருக்க வேண்டும். அவங்க ஏமாத்துறது அவங்களுடைய தொழில்னா ஏமாறுறது நம்முடைய தொழிலா? நாம் நம்மளுக்கு தெரிஞ்சதை நல்லது சொல்லும். நானும் இதில் எனக்கு தெரிஞ்சது நல்லது சொல்கிறேன். இது நலமாக இருந்தால் கேளுங்கள், இல்லைன்னா தள்ளி விடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லேலுயா. ஆமேன், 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 ஆமேன்.